Hey hi guys, எல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு ஃபன்னான மேட்ச். ஓகே, ஸோ நமக்கும் நம்ம ஜிடி ப்ரோக்கும் நடுவில் நடந்த ஒரு CSR match. Okay, so just ஒரு ஃபன்னான மேட்சுங்க. ஸோ இந்த யூடியூபருக்கும் இந்த யூடியூபருக்கும் சண்டை, ஸோ இவங்க தான் பெருசு அவங்க தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து வந்து பேச வேணாம். ஸோ அதே மாதிரி ரெண்டு ஃபேமிலியும் மாற்றி மாற்றி கமெண்ட்ல இருந்து சொல்லிக்க வேணாம். ஜிடி ப்ரோ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். ஸோ அதுக்கப்புறம் வாக்கி ப்ரோ வந்து இருந்தார். ஓகே, ஸோ அவர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ எல்லாருமே வந்து நம்ம ஃப்ரெண்டு தான். ஓகே, ஸோ எதுக்காக இந்த மேட்ச் வந்து ஃபைட் எடுத்தோம் அப்படின்னா உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு ஃப்ரெண்டு பிடிச்ச லாண்டோம் எலிமினேட் ஆனோம் அப்படின்னா பிரான்ஸ்ல தூக்கி போட்டுருது, ஐடியா தூக்கி பிரான்ஸ்ல வந்து போட்டுறாங்க. இது வந்து ஒரு புது ரூலா கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்காக மட்டும்தாங்க நாங்கள் ஃபைட் எடுத்திருப்போம். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு ஜஸ்ட் ஃபார் என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும் வந்து பாருங்க. ஓகே, ஸோ ஒரு 10 நிமிஷம் என்டர்டைன்மெண்ட். இன்னும் ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா நல்ல கண்டென்ட்டியா இதை போட்டால் நல்லா கொஞ்சம் ரீச் ஆகும். அதுக்காக மட்டும் தான் நான் வந்து போடுறேன். ஓகே, ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. எல்லாமே நம்ம ஃபேமிலி தான், ஒரே தமிழ் கம்யூனிட்டி தான். ஓகே, ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா அதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறுபாடு வந்து வேணாம். ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பாருங்க.
தமிழா ப்ரோ my new permanent costume.
ப்ரோ ஜிடி ப்ரோ நம்ம Bro அடி ப்ரோ. இல்ல இல்ல நாக்காயிருங்க நாக்காயிருங்க.
ஐயோ.
இல்ல நாக்கா வேணாம்.
அரே ஜிபி கிங் வந்திருக்காங்க.
Oh my god.
No fight, no fight, no no fight, no fight, no fight, no fight.
Okay, தெரியல என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
ப்ரோ நோ ஃபைட் ப்ரோ.
கண்டுபிடிப்போமா?
அவங்க நமக்காக ஒரு மேட்ச் வந்து கொடுத்தாங்க, புரியுதா? இப்படி நீங்க பண்ணீங்கன்னா இது வந்து துரோகம். என்ன ஏ
இல்ல இல்ல, நான் எதுவுமே சொல்லல. தமிழ் ப்ரோ கண்டென்ட்க்கு இப்பயே பேசுறீங்களா?
இது பண்ண முடியாது. அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்களோ அதை பார்த்து இது பண்ணிக்கலாம்.
Lord bro.
ஏ ஆடுறாங்க போல, ஆடுறாங்க ஆடுறாங்க, ஆடுங்க.
இதெல்லாம் வந்து தமிழ் ப்ரோ தப்பு ப்ரோ.
சரி ஆடுங்க ஆடுங்க.
சென்டர்ல ஆனா சென்டர்ல 3 பேர் பாருங்க.
ஐயா இவன் நிக்கிறாங்களே தமிழ் பசங்க. ஏய் தமிழ் பசங்களா பாய்?
புரியல.
நான் எல்லாத்தையும் பார்த்தேன், பேர் பார்க்கலையா? நான் எல்லாம் ப்ளூ ப்ளூவா இருக்கு, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க.
நான் நின்னேன் அடிக்கிறாங்க.
ஆடுங்க.
வெயிட் பண்ணு ஜீவா, வெயிட் பண்ணு.
நான் பார்த்தேன்,
ப்ரோ என்ன ப்ரோ எல்லாரும்
நான் போயிட்டு அப்படியே நின்னு தெரியுமா ப்ரோ?
சரி, இது வேற ஸ்டார்டிங்ல இருந்து ரெக்கார்ட் பண்ணோம். இல்லைங்க, ரெக்கார்ட் பண்ணோம். ஹீல் பண்றாங்க என்கிட்ட.
ஏய் ஹீல் பண்ணி கூட்டு
கமான் படி, கமான் கமான்.
ஏய் ஹீல் பண்ணி கூட்டு போயிட்டாரா?
பின்ன கொஞ்சம் வாங்கலாம்.
இல்ல எல்லாத்தையும் திவா கட்டுறீங்க, எல்லாத்தையும் திவா கட்டுறீங்க. பாத்தா
நான் போயிட்டு சும்மா
என்ன அடிச்சனா யாருக்காது? அடிச்சிருக்கேன், 74 அடிச்சிருக்கியா? தமிழ் பசங்களா இருந்தாலும் யூடியூபர்ஸ் அப்படியா? Yes bro, all are YouTubers. அப்படியா பாய்? தெரியாது பாய், இருக்க பேரை பாத்துக்கிறேன். ஓ இவரா? Right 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 right. ஐயா இல்ல, இப்போ ஃப்ரெண்டு பிடிச்சா நம்மளை தூக்கி பிரான்ஸ் அடிக்கிறானுங்க. இப்போ ஃப்ரெண்டு பிடிக்கலன்னா இந்த யூடியூபருக்கும் இந்த யூடியூபருக்கும் பகை நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னுவாங்க. நம்ம என்ன ஏ உனக்கு தெரியும் தானே ஹிட் தமிழாவ? ஓகே பாய்.
அவர் தான் நினைக்கிறேன்.
அவர் தான். பட் நம்ம உட்காந்து சொல்லிடுங்க அப்புறமா. உட்காந்து உட்காந்து அதெல்லாம் வச்சு போல போலன்னு பொழந்து பிரான்ஸ் எடுத்துன்னு வந்து இறக்கி விட்டுறானுங்க.
சென்டர்ல ஒரே ஒருத்தர்.
பிரான்ச் எடுத்துன்னு வந்து விட்டுறாங்க. ஐயோ சித்தம்லா பாப்பான்னு நினைக்கிறேன். லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப பேசிக்கலாம்.
பாட்டு மாதிரி பண்ணாத ப்ரோ. ஏன் ப்ரோ சாவடிக்கிற?
பாத்துட்டு பாத்துட்டு
என்ன என்ன தமிழா ப்ரோ, என்ன நீங்க ஒழுங்கா இல்ல?
நான் போய் நின்னு நேரா இப்படியே தான் நின்னு எதுவுமே பண்ணலையே.
அதான்
சரி வருவாங்க அப்படின்ட்டு
எல்லா டைமும் ஃப்ரெண்ட் பிடிக்க மாட்டேன் தமிழா ப்ரோ. அங்க பாருங்க வெறி கொண்டு
ப்ரோ அங்க இருந்து அடிக்கிறாங்க. வெயிட் பண்ணுங்க.
கரெக்டா ஆடுங்க.
Wait wait wait.
சரி சரி நான் பாத்துக்கறேன்.
ஏய் ஜியோ ப்ரோ வெயிட், அங்கிட்டு போகாதீங்க, இங்க வாங்க.
Okay okay.
ஐயா அங்க இருந்து லாஸ்ட்ல இருந்து அடிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு சென்டர் போங்க ஜியோ ப்ரோ. வேணாம்.
கீர்த்தி வெயிட் பண்றா.
ஓகே ஓகே பாத்துக்கறேன்.
எல்லாம் லாங் ரேஞ்ச், எல்லாம்
வெயிட் பண்ணுங்க. எல்லாமே லாங் ரேஞ்ச் தான், எல்லாமே லாங் ரேஞ்ச் தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
ஏய் ஒருத்தருக்கு 172
உள்ள உள்ள எல்லோ கிரிமினல். ஏ 4 நம்பர் யாரு? கீர்த்தி. ஏ உள்ள டேய் லூசு பயலே, நீ பாட்டு இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்க.
புரியல.
ஏன்டா இங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு ப்ரோ வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எங்கிட்ட எங்கிட்ட?
ஷார்ட் ரேஞ்சில் பாத்துக்குவோம்.
ஷார்ட் ரேஞ்சுக்கு முதல்ல ஷார்ட் ரேஞ்சுக்கு ப்ரோ தமிழ ப்ரோ.
ப்ரோ நீங்க பக்கத்துல வர நான் சொல்ற அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் புரிஞ்சுக்கணும். கன் இல்ல இது இல்ல.
ஆடு ஆடு. மறுபடியும் ஒருத்தருக்கு ஃபுல் டேமேஜ்.
அழுத்துறாங்க ப்ரோ, போட்டு அழுத்து அழுத்து நடத்துறாங்க ப்ரோ.
என்ன ஒன் டேய் ஒழுங்கா ஆடுறா. அழுத்துறேன். ஆடுறா பாத்துக்கோ.
வெயிட் பண்ணுங்க, உள்ள வராடாங்க. எங்க எனிமி இருக்காங்கன்னு மார்க் பண்ணி அதை சொல்லுங்க. நைஸ் எங்க ப்ரோ எனிமி?
நைஸ் நைஸ் படி.
அதை சொல்ல மாட்டீங்களே. அதான்
அங்க ஜோ அங்க இருக்கு பரவா பாத்து.
டவுன் ப்ரோ, ரெண்டு டவுன்.
நம்ம இங்கே உட்காந்துருக்கேன். ஏய் மேலே ஏறி வந்துட்டான் அவன். முடிஞ்சு போச்சு.
பட்டாரியா நேடு.
அப்பா நானே நேடா.
Nice nice.
டேய் இங்க வாடா. ஏய் இங்க உள்ளடா. ஏய் ரெண்டு பேரும் உள்ளடா. இங்க என்னடா பண்றீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஏய் உள்ள வா, சப்போர்ட் எடு. ஹீல் பண்ணு, ஹீல் பண்ணு.
எந்திரிங்க தமிழா ப்ரோ, டக்குன்னு எந்திரிங்க.
ப்ரோ ப்ரோ இது தேவையில்லாத
போடு.
ட்ரிபிள் டேக் டவுன். அப்ப நான் ரெண்டு நேடு வச்சேன், அந்த ரெண்டு நேடு கில் எடுக்கலையா? இதுதான் எனக்கு பிடிக்கல ப்ரோ. ஒரு டவுன் வச்சா கில் எடுங்க ஃபர்ஸ்ட்.
எப்ப வச்சீங்க? நான்
ப்ரோ ஏடபிள்யூ கொடுங்க ஜியோ ப்ரோ.
ப்ரோ நான் ஷார்ட் ரேஞ்ச் தான் பாத்தாதீங்க.
இதெல்லாம் கொடுங்க தமிழா ப்ரோ.
ப்ரோ உட்பிக்கர் வேணுமா லார்ட் ப்ரோ?
ப்ரோ வால் கொடுங்க. ஏடபிள்யூ வாங்கி கொடுத்துட்டு என்ன
கொடுங்க.
இருங்க ஒரு நிமிஷம் ப்ரோ. வால் தருவார் அவர். அவருக்கு வால் கொடுத்துருங்க. நீங்க உட்பிக்கர் இந்தங்க இந்தங்க உட்பிக்கர். எனக்கு அந்த தாம்சன் கொடுத்துருங்க. டக்குன்னு தாம்சன் கொடுங்க. தாம்சன்
எங்கட காமிச்சு ப்ரோ.
வாங்கி கொடுத்துட்டேன், வாங்கி கொடுத்துட்டேன், வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ரைட்ல போறாங்க. எல்லோ டாப் கிரிமினல் பார்த்து வெயிட் பண்ணி ஆடுங்க, வெயிட் பண்ணி ஆடுங்க, வெயிட் பண்ணி ஆடு ப்ரோ. இங்கே இருக்காதீங்க, போங்க.
இல்ல லியோ வாடா, நீ வாடா லியோ. லாடு
போடா போடா.
ஏ வெயிட் பண்ணியாடு, வெயிட் பண்ணியாடு. என்ன நேட் இருக்கான் பாரு.
குழு இருக்கா என்ன உங்ககிட்ட?
ஆ அவங்ககிட்டயா பார்த்துக்கோங்க.
இல்லடா வாடா வாடா வாடா.
இல்லை க்ளூ இல்லை, 3 ரஷ் கேரக்டர் ஓரியன் கேரக்டர் தான். வெயிட் பண்ணி ஆடுங்க, வெயிட் பண்ணி ஆடுங்க.
வீட்டு மேல போலாமா வேணாமா?
புரியல.
வாடா என் கூட வாடா, என் கூட வாடா.
நான் வரேன், நான் வரேன்.
ஏ இங்கே பாருடா தம்பி, 4ஆம் நம்பரு, நீ பாட்டு தனியாக போறியே எப்படி?
லாடு அங்க எல்லோ டாப் மட்டும்தான்.
நைஸ், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுறா, வெயிட் பண்ணுறா.
லாங்ல கவர் கொடுக்குறாங்க. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஏய் வந்துட்டாங்கடா லாடு, ரஷ் பண்ணிட்டாங்க லாடு.
ஏய் அங்கே போடா, அங்கே போ, அவங்கள்ட்ட போ. ஏ down down, yellow top criminal down, போ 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 போ.
Lord nice
நான் ஃப்ரீயாக டைமண்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய, ஃப்ரீயாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு செம்மையான ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆப் மட்டும் கிடையாதுங்க, நானே அந்த ஆப்பில் கேம் விளாண்டு உங்க கண்ணுக்கு முன்னாடியே விட்ரா பண்ணி காட்ட போறேன். நான் பண்றதை அப்படியே பண்ணுங்க, உங்களுக்கும் ஃப்ரீயாகவே டைமண்ட் காசெல்லாம் வந்து கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வின்சோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே 100 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா சைன் அப் போனஸாக வந்து கொடுப்பானுங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ரைட், இப்போ போயிட்டு நம்ம கேம் பிளே வந்து பண்ணி பார்ப்போம். ஏகப்பட்ட கேம் இருக்குங்க. Temple Run, Subway Surfers, carrom board, cricket, ஏன் நம்மளோட ஃப்ரீ ஃபயர் கூட வந்திருக்கு. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கார் ரேஸ் வந்து விளாட போறேன். ஓகேவா? அதுல கார் கேம் வந்து இருக்கு. அதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா மேட்சை வந்து போடுவான். அவனுக்கு கொடுத்த 100 ரூபால 10 ரூபா தானே போனா போது, வந்துச்சு அப்படின்னா லாபம் 20 ரூபாயா திரும்பி வரும். சரி இப்போ மேட்சுக்குள்ள வந்து போயிடலாம். என்னோட ஐடி தான் ஹிட்மேன் தினேசன் வந்திருக்கா. சரி ரைட், இந்த கார்ல இடிக்காம போனாலே நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ரெண்டே நிமிஷம் கார்ல இடிக்காம பாயிண்ட் எடுத்தாலே வந்து போதும், ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். இந்த கேமே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விளாடுங்க. வின்சோ ஆப்ல வந்து கார் கேம் தான் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி. இப்படி நீங்க விளாண்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டானுங்க பாருங்க. 10 ரூபா போட்டோம், 18 ரூபாயா திருப்பி வந்து கொடுக்குறாங்க. எப்படி ரெண்டே நிமிஷத்துல இது மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கேம் விளாண்டு முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுங்க. ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் பே, ஃபோன் பே, பேடிஎம் இதுல இருந்து ஈஸியா விட்ராவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ப்ரோ என்கிட்ட இதெல்லாம் வந்து இல்ல, நான் சின்ன பையன் தான், எனக்கு டேரக்டா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் வேணும், அந்த மாதிரி எதுவும் ஆப்ஷன் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா வின்சோ ஸ்டோர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ஃப்ரீ ஃபயர் டைமண்ட் நிறைய கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்க விளாண்டு வின் பண்ணி வச்சிருப்பீங்களே அமௌண்ட், அதை கொடுத்துட்டு அப்படியே நம்மளோட யூஐடியை போட்டோம் அப்படின்னா அங்க இருந்து டேரக்டா பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் கூட வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியான ஆப். இப்பவே போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மறந்துடாதீங்க, ஒரு புது நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஃப்ரீயாவே வந்து கொடுப்பானுங்க.
பாத்தாரு One tab.
nice nice.
Wait பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஏ என்கிட்ட இருக்காங்க போல. ஆமாம் மேலே.
நான் போறேன், நான் போறேன்.
ஐயா ஐயா முடிச்சு, என் கட்டம் முடிச்சியா? ஆத்தி இங்க வந்து பிறகு முடிச்சிருக்கே.
1 HP.
ஆடலாமா ஆடலாமா?
Nice guys, come on guys.
Okay okay bro, ஒரு ஏடபிள்யூ இருந்தால் கொடுங்க. ஏஜ் அவருக்கு ஒரு 7 ப்ரோ, நீங்களே எடுத்தீங்க.
Like பண்ணிட்டு பாருங்க.
அவர்கிட்ட கன்று கேட்காதீங்க.
இல்ல இல்ல நான் ஆடல, நான் ஆடல தமிழ் நான் ஷார்ட் ரேஞ்ச் போறேன், பாத்தாடுங்க.
சரி ஓகே, எனக்கு இது மட்டும் வாங்கி, எனக்கு இது நான் கேட்குறது மட்டும் வாங்கி கொடுங்களேன். எனக்கு இந்த இது கிரனைட் வாங்கி கொடுங்க. கிரனைட்டு ஜோ ப்ரோ, கிரனைட்டு யாராச்சும் ப்ரோ 300 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க ப்ரோ.
ஓகே ஓகே.
தமிழ் இருங்க. நான் இது ரீசேல் பண்ணிட்டு தான் வாங்கி தர முடியும்.
காசு இல்லை, காசு இல்லை.
ப்ரோ வா,
இல்லை 100 ரூபா
ரீசேல் பண்ணிட்டேன் ப்ரோ, கேளுங்க,
எனக்கு
கம்மியா இருக்கு.
இப்ப கேளுங்க.
வால் மட்டும் போட்டு ஏற்றி விடுங்க, வால் போட்டு ஏற்றி விடுங்க
வாங்க வாங்க, நான் ஏற்றி வரேன்.
ப்ரோ. பார்த்தாடுங்க ரைட்டில் எல்லோ டாப் கிரிமினல்.
வால் போடுங்க. ஏய் வால் போடுங்க ஜியோ ப்ரோ. எவ்வளோ
நான் போறேன்.
ஏய் நீங்க பேக்கப் இருக்குறா.
ஏறுங்க.
அவனை யார விடா ஆளா அன்ட்ரு. அடி பாய் அடி பாய். இப்போ அன்ட்ரு அடி வாங்க. ஓய் பாய் எங்க இருந்து அடிச்சான் பாய் அவன்? பாய் இங்க வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். லெஃப்ட் வந்துட்டான் லெஃப்ட் வந்துட்டான் லெஃப்ட் வந்துட்டான். போடு பாய். சூப்பர் பாய்.
ஏ 150 150 அந்த 150 கிளியர் பண்ணுங்க. அந்த 150 கிளியர் பண்ணலாம்.
ஏய் உள்ள வந்துட்டார் உள்ள வந்துட்டார் உள்ள வந்துட்டார். எங்க போறா?
லார்ட் ப்ரோ நீங்க ரஷ் எதுக்கு ப்ரோ பண்ணீங்க? Super bro. Tamizha bro clear பண்ணுங்க கிளியர் பண்ணுங்க.
ஏய் வெயிட் பண்றா.
கீர்த்தி கீர்த்தி கீழ வா கீழ வா கீழ வா. தமிழா ப்ரோ பேக் அப் டேய். அட்ரா.
தமிழா ப்ரோ 150 கொடுங்க ப்ரோ. தமிழா ப்ரோ டக்குன்னு கொடுங்க. Super bro. இன்னும் ஒரே ஒருத்தர் எனக்கு தான் இங்க தான் இருக்காருடா. என்னை கில் எடுத்தது கீர்த்தி பிடிச்சாரா?
எங்க இருக்காரு எங்க இருக்காரு கில்?
ஏய் வீட்டு உள்ள தான் தமிழா ப்ரோ வெயிட்
வெளிய வருவாங்க பாருங்க.
ஏய் வெயிட் பண்றா நீ வெயிட் பண்ணு.
ஓபன்ல வந்து ஆடு.
கீர்த்தி 160 கொடுத்த உடனே கீழ இருங்க ஓகேவா? 160 கொடுத்த உடனே ப்ரோ வெயிட் பண்ணுங்க. 160 கொடுங்க.
வெயிட் பண்றா தம்பி.
ரைட் பக்கம்.
ரைட்ல வருவாங்களா?
ரைட் பக்கம் இருப்பாங்க.
ஜோன்ல மாட்டிக்காத கீர்த்தி.
ரைட் பக்கம்.
கீழ வெயிட் பண்ணி கூட அடிச்சிட்டு போயிடு. நீ போடுறா ஒன்னு. பாய் ரைட் சைடுல கவர் கொடுப்பான். ஆ நைஸ்.
போடுங்க ப்ரோ. என்ன
தமிழ் ப்ரோ தப்பு தமிழ் ப்ரோ.
ரெண்டு ஸ்னைப்பர்ல அதுவும் தமிழ ப்ரோ. கரெக்டா போட்டீங்கன்னா நைஸ்.
அவர் வருவார் வருவார். அடிங்க.
அந்த பக்கம் தானா நான் செத்தேன். ஆ நைஸ். ஒரு மிடி போறா ஒரு மிடி போறா.
ஏய் நல்ல டேமேஜ். ஏய் இறக்கி அடிக்கிறான்.
நைஸ் படி.
கீழ இது பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
ஒரே ஒரு 160 கொடுத்தா செத்து போயிருவாங்க. ப்ரோ செம்ம டேமேஜ் ப்ரோ. ஜோன்ல டேமேஜ் ஜோன்ல டேமேஜ்.
எம்பி பாடி யாரா நீ? யாரா எம்பி பாடி?
உள்ள போயிடு உள்ள போயிடு.
வால் இல்ல
ப்ரோ. வெயிட் பண்ணுங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் இது பண்ணீங்க தான்.
நைஸ் படி. Nice nice nice.
அப்பா நல்ல டிரைவர் நல்ல டிரைவர் நல்ல டிரைவர் நல்ல டிரைவர்.
Good try.
10 HP.
அதுதான் சொல்றேன் நல்ல ட்ரைடு.
பாத்தாடுங்க ப்ரோ பாத்தாடுங்க. ஒரு மேட்ச் வெயிட் பண்ணி ஆடுங்க. உட்காந்து ஆடுங்க. லாஸ்ட் வரையும் வெயிட் பண்ணி ஆடுங்க. உள்ள போகாதீங்க தேவையில்லாம. யாரும் ஒண்ணா நம்பர் வெளில வாங்க. ஜியோ ப்ரோ வெளில வாங்கண்ணே. ஜியோ ப்ரோ வெளில வாங்கண்ணே. உங்களை தான் சொல்கிறேன்.
ஜீரோ கில்ல இருக்கேன் அநியாயத்துக்கு.
டேய் ஒழுங்கா நீ வெயிட் பண்ணி ஆடுறா நம்ம டீம்ட்ட. ஏன்டா ஒய்டா?
பின்ன கொஞ்சுவாங்களா?
வெயிட் ப்ரோ லார்ட் கிட்ட லார்ட் ப்ரோ கவர் வேணா பேக்கப் கேளுங்க தயவு செய்து. உங்கள்ட்ட எனிமி காட்டுது.
அவங்க கிட்ட சொல்றேங்க பாய். நான் உட்காந்து உட்காந்து இருந்தா பிரான்ஸ்ல எடுத்து இறக்கி விட்டுறானுங்க அப்படின்னு.
வேக்கி ப்ரோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு முதுகுல குத்திட்டான் பாருங்க, அவன் முதுகுல குத்திட்டான் பாருங்க.
சைட்டு சைட்டு லெஃப்ட் சைடுல.
என் கூட வாங்க, என் கூட வாங்க யாருன்னா ஒருத்தர்.
அண்ணா பின்னாடி அண்ணா என்கிட்ட வராங்கண்ணே. இங்கே
டேய் ஜாக்கே, இப்ப நீ தானே என்கிட்ட 10 மீட்டர்ல இருக்க, அப்ப நீ தானே வரணும் கூப்பிட்டா. பாய் வாங்க பாய், வேக்கி பாய் நீங்க வாங்க பாய். ரைட் சைடு வாங்க பாய், வேக்கி பாய். ஜாக்கே ரைட் பாரு, ரைட் பாரு.
வந்துற போறாங்க.
நான் பாத்துக்கறேன்.
லாடு லெஃப்ட்ல லாடு இங்க ரெண்டு பேரு.
ஏய் என்ட்ட ஒரு ஆள்டா, என்ட்ட ஒரு ஆள்.
லாடு ப்ரோ
வெயிட் பண்ணி ஆடுறா.
ஏய் என்கிட்ட ஒரு ஆளா?
நான் பாத்துறேன்.
பாத்துக்க பாத்து.
பேக் அடிச்சார், பேக் அடிச்சார், அவர் பேக் அடிச்சார்.
ஒருத்தருக்கு ஃபுல் டேமேஜ்.
வெயிட் பண்ணு ஆக்கு,
வெயிட் பண்ணு, கரெக்டான டைம் வரும், வெயிட் பண்ணு.
வால் போட்டு அடிச்சிட்டான் ரைட் சைடுல.
ஓகே, அப்ப இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க. அப்ப
என் மேல ஏறி போறீங்களா?
உள்ள உள்ள ஃபுல் டேமேஜ். லாடுக்கு வெளிய வராங்க ரெடியா.
ஏய் 150 டா.
இங்கதான்.
ஏய் என்கிட்ட உள்ள வாடா. 150 ரெண்டு பேருக்கு 150. ஏய் பின்னாடி
லாடு பின்னாடி ஹீல் பண்றாங்க. லாடு போறா ரெண்டு பேத்தையும். போறா ஹீல் பண்ணு.
ரைட்ல வந்துட்டான்.
பாய் நல்ல டேமேஜ் பாய், போடலாம் பாய். நைஸ்.
டேமேஜ் நல்லா.
அடிங்க நீங்க, அடிங்க நீங்க, அடிக்கிறதுல கை வைங்க. ஐயோ அடியா. ஐயோ அடிங்க யாட்டையா உங்களை. ஐயோ
போறா ரெண்டு பேத்தையும். போறா ஹீல் பண்ணு. Nice nice Lord bro. Nice bro.
Bro why bro, நான் வந்து உட்கார்ந்து எந்திரிச்சேன், எதுவுமே நான் பண்ணல இந்த மேட்ச். நான் ஃப்ரெண்டு தான் பண்ணல, நான் உட்கார்ந்து.
இல்ல இல்ல தமிழா ப்ரோ எக்ஸ்பிளனேஷன் என்ன ப்ரோ? தமிழா ப்ரோ
நான் சொல்றேன். கைஸ் நம்ம சேனலில் டெய்லியும் கிவ்அவே வந்து போயிட்டு இருக்கு. ஃப்ரீயாக டைமண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஸோ நேற்று வீடியோட வின்னர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோட வின்னர் யாருப்பா? ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 837 கமெண்ட் வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அப்படியே வீடியோ லிங்க்கை வந்து காப்பி பண்ணலாங்க. அப்படியே வீடியோ லிங்க்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு, ஓகே இதில் போட்டு டிக்கெல்லாம் கொடுத்துட்டு கிரட்டு. ஸோ யாருப்பா வின்னரு? ஏங்க வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? சாமுராய் அப்படின்றவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா வின்னரு. யூஐடி வந்து போட்டு வச்சிருக்காரு. இவருக்கு நான் இப்பயே டைமண்டை வந்து நான் டாப் பண்ணி விட்டுறேங்க. அதை நீங்களே வந்து பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாகவே டைமண்ட் வேணும் அப்படின்னா ஸோ மறக்காம கீழே வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.